அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to noori kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு Sweet Paratha ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி ரெடி பண்ணுறதை பார்ப்போம்.
இந்த பரோட்டா ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ மைதா எடுத்துக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்குவோம். இதில் ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக ஒரு கப் பால் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மாவை ஒன்றா சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி மாவை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. மேலே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை அப்படியே மேலே ஒரு துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம அந்த மாவெல்லாம் சேர்த்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம். மாவெல்லாம் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இதை எடுத்து சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு உருண்டையை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ இதே போல் எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்போம். இப்போ நம்ம இதை பேடா போட்டு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இதை வந்து இப்போது வீசி பரோட்டா ரெடி பண்ணுவோம். பேடா வீசிட்டு இதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்குவோம். அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம்.
இந்த மாதிரி லைட்டாக பரவலாக சுகர் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் வந்து நெய் சுகர் ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா படையும் ரெடி பண்ணிக்குவோம். இந்த மாதிரி தட்டி வளர்த்து எடுத்துக்கிட்டோம். இதை சுட்டு எடுத்துக்குவோம். இந்த Sweet பரோட்டாவை நம்ம பொரிச்சு எடுத்துக்குவோம். இந்த ஒரு பக்கம் வெந்ததும் பிரட்டிட்டு இதில் ஆயில் சேர்த்துக்குவோம். இதில் நம்ம ஆல்ரெடி நெய் சேர்த்துக்கிறதுனால ஆயிலை கம்மியாக சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு பக்கம் ஃபுல்லாக முருகினதும் திருப்பி போட்டு அந்த சைடையும் ஃபுல்லாக முருக விட்டுக்குவோம். ரெண்டு பக்கம் முருகிடுச்சு, இதை எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஒரு அருமையான Sweet Paratha ரெடி பண்ணிட்டோம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.